வணக்கம். சமீபத்தில் தமிழ்நாட்டிலிருந்து மாநிலங்களவை உறுப்பினராக நடிகர் திரு கமலஹாசன், மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர், அவருடைய முதல் பேச்சை பேசினார். தமிழ் புகுந்து விளையாடி தன்னுடைய முதல் உரையிலிருந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை அவர் உருவாக்கினார். அவர் சுட்டிக்காட்டி பேசிய ஒரு சின்ன பகுதி சர்ச்சைக்கு உள்ளானது. தமிழ் பிச்சை எடுக்க கூட உதவாது அப்படின்னு நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசியதை சுட்டிக்காட்டி கமல் அதற்கு பதிலடி தரும் விதமாக பேசினார். நிர்மலா சீதாராமன் கோட் பண்ணி பேசினது பெரியாருடைய எழுத்துக்கள் என்று அவங்க பேசினதா பாஜகவினர் பதிலடி தந்தாங்க. கொஞ்சம் டிக் பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சது, பெரியார் சொன்ன அந்த பர்டிகுலர் பாடல் அவருடைய கருத்து கிடையாது, இன்னொரு தமிழ் புலவருடைய கருத்து அப்படிங்கிறது. முதல்ல நிர்மலா சீதாராமன் பேசினதையும் கமல் பேசினதையும் கேட்போம். அதற்கு பின்னாடி பெரியாருடைய கருத்து, அதன் பின்புலம், ஏன் அதை சொன்னார் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
தமிழ்ப்படித்தால் பிச்சை கூட கிடைக்காது.
தமிழ் பிச்சை எடுக்க கூட உதவாதா?
தமிழ் படித்தது பிச்சை எடுப்பதை தவிர வேற உயிர் வாழ ஒன்றுக்கும் பயன்படவில்லை என்பதோடு இதற்காக செலவு செய்த காலத்தை வேறு துறையில் செலவிட்டால் வாழ்வில் பயன் ஏற்பட்டிருக்கும்.
பிரிய சகோதரி பவதி பிக்ஷாந்தேகி என்று தெலுங்கில் இசைபாடி வந்த அந்த மாமனிதர் இசைமேதை தியாகராஜன். அவர் பிக்ஷா பாத்திரத்திலிருந்து எடுத்த சில்லறைகள் நவீன காலத்திற்கு உதவாது என்று தெரிந்தவர்கள் நீங்கள். நீங்கள் வெள்ளைக்கார கல்வி கற்றது கண்டிப்பாய் கற்பூர புத்திதான். அது காற்றோடு போய் பல ஆண்டுகளாகிவிட்டன.
பெரியார் சொன்ன அந்த கருத்துல மிக தெளிவாக ஒரு தமிழ் புலவர் சொன்னதாக சொல்லியிருப்பாரு. பொற்களந்தை படிக்காசு தம்பிரான் அப்படிங்கிற புலவர் தான் அந்த பாடல்ல அப்படி சொல்லியிருக்கிறாரு. முதல்ல அந்த பாடல் என்ன அப்படிங்கிறத நான் படிச்சு காமிக்கிறேன். அவரோட விக்கிபீடியா பேஜ்லயே இருக்கு. அந்த பாடல் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அட கெடுவாய் பல தொழிலும் இருக்க கல்வி, அதாவது தமிழ், அதிகமென்றே கற்றுவிட்டோம். அறிவில்லாமல் திடமுளமோ கணமாட கலை கூத்தாட செப்பிடு வித்தைகளாட தெரிந்தோமில்லை. தடமுலை வேசையராய் பிறந்தோமில்லை. சனியான தமிழை விட்டு தையலார் தம் இடமிருந்து தூது சென்று பிழைத்தோமில்லை. என்ன சென்மமெடுத்து உலகிலிருக்கின்றோமோ அப்படின்னு எழுதியிருக்கிறாரு. அதாவது தமிழை படிச்சு என்னத்தை கண்டோம், அதற்கு வேற தொழில் பண்ணிட்டு போயிடலான்னு சொல்லி ஒரு புலவர், இது ஒரு விதமான விரக்தியில இல்லை ஒரு கோபத்துல எழுதின ஒரு பாட்டாக இருக்கலாம். புலவர்கள் இப்படிலாம் கொஞ்சம் பேசுறவங்க தான். ஆனா பெரியாருடைய பார்வை என்ன அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். என்னுடைய அப்பாவும் என்னுடைய அம்மாவும் தமிழ் படித்தவர்கள். அப்பா எம்ஏ தமிழ், அம்மா பிஏ தமிழ். ஆனால் எனக்கு ஆங்கிலமும் தமிழும் சேர்த்து தான் படிக்க வச்சாங்க.
ஏன்னா ஆங்கிலம் அப்படிங்கிறது உலகத்தோட நம்ம இணைந்திருக்க, வேலை வாய்ப்பை பெற்றுக்கொள்ள உதவுற மொழி. அதற்காக தமிழ் படித்தா வேலை கிடைக்குமா, தமிழ் படித்தா என்ன பிரயோஜனம் அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாது. நான் ஆங்கிலம் படித்ததால் என்னுடைய நிலையை உயர்த்தி கொண்டேன். அதோடு சேர்ந்து தமிழும் படித்ததால் இப்போது என்னால் தமிழையும் எழுதி வாசித்து பரப்ப முடியுது. நான் தனிப்பட்ட விதமாக 10 புத்தகங்களுக்கு மேலே தமிழில் தான் எழுதியிருக்கிறேன். அதற்கான இடம் அளித்தது என்னுடைய பொருளாதார வேலைவாய்ப்பு சூழ்நிலை. ஸோ இது ரொம்ப ரொம்ப வெரி கிளியராக நம்ம பார்த்துக்கணும். பெரியாருடைய கருத்துக்கள் எல்லாமே 100 ஆண்டுகளுக்கு முன்னையது. அன்றைய சமூகம் எப்படி இருந்துச்சு? அன்னைக்கு படிப்பே இல்லாமல் இருந்தோம். ஒரு மொழியை கூட எழுத முடியாதவர்களாக, கைநாட்டுகளாக இருந்தோம். அதனால தான் நம்ம இந்தியும் எதிர்த்தோம். இப்போதான் நாங்கள் தமிழையே படிக்க ஆரம்பிச்சிருக்கோம், இப்போதான் இங்கிலீஷே படிக்க ஆரம்பிச்சிருக்கிறோம், மூணாவதா ஒரு மொழியை கொண்டு வரியே அப்படிங்கிறதான் நம்மளுடைய ஒரு குரலாக இருந்துச்சு. ஸோ இந்த ஒரு கண்ணோட்டத்தில் நம்ம இதை புரிஞ்சுக்கணும். பெரியாருடைய மொழி சிந்தனைகள் மிக கூர்மையானவை. ரொம்ப அடிப்படையாக நாங்கள் ஒரு கட்டத்தில் வளர்ந்து வந்ததுக்கப்புறம் உணர்ந்த, என் நண்பர்கள்ட்ட பேசும்போது உணர்ந்த ஒரு கருத்து என்ன அப்படின்னா, தமிழன் வளர்ந்தால் தமிழும் வளரும், தமிழன் தாழ்ந்தால் தமிழும் தாழும். தமிழன் உயராமல் தமிழை வளர்த்து பயனில்லை. தமிழன் உயர என்ன தேவையோ அதை செய்யணும். இதைத்தான் பெரியார் சிந்தித்தார், அதைத்தான் அவர் செய்தார், அதைத்தான் அவர் பரப்பினார். பின்னாடி அவர் வழியில் வந்தவர்கள் அதைத்தான் செயல்படுத்தினார்கள் அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். பெரியாருடைய மொழி குறித்த சில பகுதிகளை வாசிச்சு காட்டலாம்னு நினைக்கிறேன். அது ஒரு கிளாரிட்டியை நமக்கு கொடுக்கும். ஆங்கில மொழி நூல்களில் முன்னேற்ற கருத்துகள் மலிந்து கிடக்கின்றன. விஞ்ஞான ஆராய்ச்சி அறிவு நூல்கள் ஏராளமாக ஆங்கிலத்தில் இருக்கின்றன. அடிமை வாழ்வே ஆனந்தம் என்று நினைத்திருந்த இவ்விந்திய நாட்டு மக்களுக்கு விடுதலை வேட்கையை ஊட்டியதே ஆங்கில மொழி அறிவுதான் என்று கூறினால் மிகையாகாது. ராஜா வேண்டாம், குடியரசுதான் வேண்டும் என்கிற அறிவு, சமதர்மம் வேண்டும், சனாதனம் ஒழிய வேண்டும் என்கின்ற அறிவு, ஆணும் பெண்ணும் சமம் என்கின்ற அறிவு ஆகிய சகல அரசியல் பொருளாதார முன்னேற்ற அறிவு கருத்துக்களையும் ஆங்கில மொழிதான் நமக்கு தந்தது. தந்தியையும் மின்சாரத்தையும் படக்காட்சியையும் ஆகாய விமானத்தையும் ரேடியோவையும் எக்ஸ்ரேவையும் அதுதான் அறிமுகப்படுத்தியதே தவிர நமது தமிழ் மொழியோ அல்லது அதை அழிக்க வந்த வடமொழியோ அல்ல அப்படின்னு பெரியார் சொல்லியிருக்கிறாரு. ஸோ விஞ்ஞானம் சார்ந்து அறிவியல் சார்ந்து மக்களை முன்னேற்றக்கூடியது எது அப்படிங்கிறத பார்த்து பெரியார் ஆங்கிலத்தை கற்க சொல்கிறார். எப்போதுமே ஒரு ரேடிக்கலான ஒரு திங்கிங் இருக்கும். அதுல ஒரு விஷயம்தான் இது. வீட்டு வேலைக்காரிடம் ஆங்கிலத்தில் பேசுங்கள், குழந்தைக்கு தாய்ப்பாலில் ஆங்கிலத்தை கலந்து கொடுங்கள் என்று பெரியார் சொல்லியதற்கு அடிப்படை காரணம் இந்த தனிநபர் வளர்ச்சி அப்படிங்கிறது தான். ஆங்கிலம் அப்படிங்கிறது நம்மளை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுக்கக்கூடியது அப்படின்னு அவர் யோசிச்சாரு. அதே மாதிரி அனலாகி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அழகான எக்ஸாம்பிளோட விளக்கக்கூடிய விஷயங்கள்.
அறிவு வளர்ச்சிக்கு பெரும்பாலும் சுற்றுசார்புதான் காரணம். ஒரே தகப்பனுக்கு பிறந்த இரண்டு குழந்தைகளில் ஒன்றை இந்நாட்டிலும் ஒன்றை இங்கிலாந்திலும் வளர்த்து பாருங்கள். இங்கிலாந்தில் வளர்ந்த மகன் இந்தியாவில் வளர்ந்த மகனை விட பல மடங்கு அறிவு விசாலம் அடைந்தவனாக இருப்பான் என்பது திண்ணம். அவன் எதையும் விஞ்ஞான கண் கொண்டே பார்ப்பான், இவன் எதையும் மத கண் கொண்டே பார்ப்பான். இப்படி பெரியார் சொல்றது 100 ஆண்டுகளுக்கு முன்னால அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். தமிழை தூற்றுவதாக பெரியார் மீது தொடர்ச்சியான ஒரு பரப்புரை சொல்லிட்டு வராங்க. அவங்க சொல்றவங்க யாரு அப்படின்னு கொஞ்சம் நம்ம ஆராய்ந்து பார்த்தாலே தமிழர்கள் மீது அவர்களுக்கு இருக்கிற அக்கறை நமக்கு என்னன்னு புரிஞ்சிடும். பெரியாருடைய ஒரு கருத்து, தமிழும் ஒரு காலத்தில் உயர்ந்த மொழியாகத்தான் இருந்தது. இன்று அது வடமொழி கலப்பால் இடது கை போல பிற்படுத்தப்பட்டது. இந்நோய்க்கு முக்கிய காரணம் மத சார்புடையோரிடம் தமிழ் மொழி சிக்கிக் கொண்டதுதான். தமிழில் இருந்து சைவத்தையும் ஆரியத்தையும் போக்கிவிட்டால் நம்மை அறியாமலே நமக்கு பழந்தமிழ் கிடைத்துவிடும். மதத்திற்கு ஆதாரமாயிருந்து வருவனவெல்லாம் வடமொழி நூல்களே ஒழிய தமிழ்மொழி நூல்களில் தற்சமயம் நம் நாட்டில் இருந்து வரும் மதத்திற்கு எவ்வித ஆதாரமும் இல்லை என்பது இங்கு கவனிக்கத்தக்கது. அதாவது பழந்தமிழ் இலக்கியத்துல இன்னைக்கு புழக்கத்துல இருக்கிற மதங்களோ கடவுளோ எதுவும் இல்லை அப்படிங்கிறத பெரியார் சுட்டி காட்டுறாரு. இன்னும் சயின்டிபிக்கா பெரியார் எப்படி லாங்குவேஜ் அணுகிறாருங்கிறதுக்கு இந்த பத்தி உதவும். தமிழில் ஆரியம் புகுந்ததால் தான் மற்ற மக்கள் எல்லாம் காட்டுமிராண்டிகளாக வாழ்ந்த காலத்தில் கப்பலோட்டி வாணிகம் நடத்திய தமிழர் மரபில் இன்று ஒரு நியூட்டன் தோன்ற முடியவில்லை. அதாவது எல்லாரும் காட்டுமிராண்டியா இருக்கும் போதே நம்ம கப்பல் ஓட்டணும். சோழர் காலத்திலேயே கப்பல் படை வைத்திருந்த தளபதிகள் நம்ம கிட்ட இருந்தாங்க நம்ம பேசுறோம் இல்லையா? சொல்றாரு, இப்படியெல்லாம் வாழ்ந்த நம்முடைய தமிழ்நாட்டுல இன்று ஒரு நியூட்டன் தோன்ற முடியவில்லை, ஒரு எடிசன் தோன்ற முடியவில்லை, ஒரு மார்க்கோனி தோன்ற முடியவில்லை என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். தமிழை புதுமொழியாக்க சகல முயற்சிகளும் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு பெரியார் சொல்றாரு. ரொம்ப டீப்பா நம்ம பார்த்தோம்னா பெரியாருக்கு எங்க ஆதங்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ் மீது கிடையாது, தமிழ் அறிஞர்கள் மீது, புலவர்கள் மீது. இவங்க தமிழை வளர்க்கிறேன் தமிழை காக்கிறேன்னு சொல்லி மெனக்கெடும் போது நீங்க தமிழனை பாருங்க அப்படின்னு சொல்லி பெரியார் தான் அவங்கள வழி நடத்துறாரு. இந்திய எதிர்ப்பு போர் 1938 நடக்கும் போது பெரியார் எழுதி கூப்பிடுறாரு, மறைமலை அடிகளை கூப்பிடுறாரு, தமிழறிஞர் எல்லாம் வாங்க, இந்தி வருது, இந்தி வந்துச்சுன்னா தமிழ் அழியும் அப்படிங்கிறத தாண்டி தமிழை அழிந்து போவான்னு சொல்லி அறைகூவல் விடுத்து அவங்களெல்லாம் கூப்பிட்டு அவங்கள முன்னிறுத்தி பின்னால் இருந்து பெரியார் போராடினார் அப்படிங்கிறது வரலாறு. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பெரியார் கேட்கிற கேள்விக்கு பதில் இல்லாதனால பெரியார் தமிழை சாடுகிறார் அப்படின்னு பிரட்டி விட்டுருவாங்க. இன்னொரு பக்கமும் இதே தான் நடக்கும். மதத்தின் மூலமா சாதியில, சாதியினால எல்லாத்தையும் காப்பாத்தும் கடவுளை பெரியார் கேள்வி கேட்கும் போது யாரை குறிச்சு கேட்பார்னா இதன் மூலமா யாரு பிழைக்கிறார்களோ அவங்கள நோக்கி தான் கேள்வி கேட்பார். ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒளிஞ்சுக்கிட்டு பாருங்க நம்மெல்லாம் ஒரே மதம், அவர் நம்மளுடைய சடங்குகளை நம்மளுடைய மத நம்பிக்கையை புண்படுத்துறார் அப்படின்னு சொல்லி அவங்க ஒளிஞ்சுக்குவாங்க. இதே யுக்தியை தான் தமிழ் அறிஞர்களும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. பிற்காலத்துல அவர்கள் பெரியாரை புரிந்து கொண்டு பெரியார் பின்னால் திரண்டு நின்று அவர்களும் தமிழையும் தமிழனையும் வளர்த்தார்கள் அப்படிங்கிறது தான் வரலாறு. பெரியார் எழுத்துச் சீர்திருத்தம் முதற்கொண்டு தமிழுக்காக பல விஷயங்களை செஞ்சாலும் அவர் தன்னை எப்படி சொல்லிக்கிறார்னா, தமிழை பற்றி தமிழ் மக்கள் நலம், தமிழ் மக்கள் தன்மதிப்பு என்பதல்லாமல் வெறும் பாஷையை பற்றியே நான் எவ்வித பிடிவாதமும் கொண்டவனும் அல்ல, தமிழுக்காக எவ்வித தொண்டும் புரிந்தவனும் அல்ல என்று அடக்கமாக கூறுகிறார். அவர் தன்னை தாழ்த்தி சொல்றார், தமிழுக்கான எந்த கான்ட்ரிபியூஷனும் பண்ணல அப்படின்னு சொல்றாரு. நான் தமிழை அறியாதவன் அல்ல, தமிழ் புலவர்களை மேதாவிகளை தெரியாதவன் அல்ல, தமிழ் இலக்கியங்களின் தன்மையை உணராதவன் அல்ல. இன்றைய புலவர்கள் தமிழ் அபிமானிகள் தியரிட்டிக்கல் புத்தகம் படித்த புலவர்கள் என்றால் நான் பிராக்டிக்கல் தமிழ் அறிவு உடையவன் என்று கருதி இருப்பவன். 1920 வரை என்னிடம் வந்து வாதம் செய்யாத கை நீட்டாத தமிழ் புலவர்கள் குறைவென்றே சொல்லுவேன். இங்கதான் அந்த பிச்சை போர்ஷனுக்கு வராரு. மீனாட்சி சுந்தரம் பிள்ளையை எனக்கு தெரியாது, சாமிநாத ஐயரை எனக்கு நன்றாக தெரியும், சாமி வேதாச்சலத்தையும் தெரியும். அதாவது மறைமலை அடிகள், அவருடைய இயற்பெயர் வேதாச்சலம். கல்யாண சுந்தர முதலியார் திருவிக்கா தரத்திலுள்ள பிரபல தமிழ் தென்றல்களையும் தெரியும் அப்படிங்கிறார். திருவிக்காவையும் மறைமலையடிகளையும் பெரியார் உயர்த்தி பேசியிருக்கிறார். எந்த இடத்துலையுமே அவர்களை தனி மனிதர்களாக தாழ்த்தி பேசியதில்லை. ஆனா அவர்களுடைய கொள்கையை விமர்சிச்சிருக்கிறாரு. இந்த இடம் தான் அந்த பர்டிகுலர் போர்ஷன். சுமார் 50-60 வருடங்களுக்கு முன்பெல்லாம் புலவர்கள் யாராயிருந்தாலும் பிச்சை எடுத்தே தீருவார்கள். பெரிய புலவர்களுக்கு எல்லாம் மாதம் ரூபாய் 15 முதல் 30 வரை சம்பளமாகத்தான் சாதாரணமாக இருக்கும். அவர்கள் தகுதியெல்லாம் இலக்கியங்களை உருப்போட்டு ஒரு சொல்லுக்கு பல பொருள் சொல்லி மக்களை மருளச் செய்து காசு வாங்குவதுதான் உயர்ந்த தொழிலாகும். புலவரை பற்றி என் கருத்து, புலவர் என்றால் சொந்த பத்தி இல்லாதவன், புழுகன் என்றுதான் உரை கூறுவேன். நா கதிரை வேற்பிள்ளை என்கின்ற ஒரு தமிழ் வாயாடி புலவர் என்னிடம் வந்தபோது ஒரு நிகழ்ச்சியில் புலவர்களுக்கு பகுத்தறிவு கிடையாது என்பது என் கருத்து, அதை உங்களிடமும் கண்டேன் என்று சொன்னதற்கு உன்னிடம் வந்ததே தவறு என்று சொல்லி வாங்கி குடித்த பாலை விரலை விட்டு வாந்தி எடுத்து விட்டார். இதை பெரியார் பதிவு பண்றாரு. அதுக்கு பின்னாடி அந்த பாட்டை சொல்லிட்டு சொல்றாரு, தமிழ்ப்படித்தால் பிச்சை கூட கிடைக்கவில்லை, தமிழ் படித்தது பிச்சை எடுப்பதை தவிர வேறு உயிர் வாழ ஒன்றுக்கும் பயன்படவில்லை என்பதோடு இதற்காக செலவு செய்த காலத்தை வேறு துறையில் செலவிட்டால் வாழ்வில் பயன் ஏற்பட்டிருக்கும் என்பதையும் 100 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு தமிழ் கற்ற அனுபவ புலவர் மேற்கண்ட பாடல் மூலம் எடுத்து காட்டியிருக்கிறார் அப்படின்னா விடுதலை தலையங்கத்துல 1967 பெரியார் எழுதியிருக்கிறார். ஸோ அதுதான் பொற்களந்தை படிக்காசு தம்பிரான் அவர்கள் எழுதிய அந்த பாடல். தமிழ் என்பது வடமொழியையும் இந்தி மொழியை விடவும் சிறந்தது என்பதிலும் பயன்படத்தக்கது என்பதிலும் எனக்கு ஐயமில்லை என்றாலும் நாம் இன்றைய நிலைமையை விட வேகமாக முன்னேற வேண்டுமானால் ஆங்கிலம்தான் சிறந்த சாதனம் என்றும் ஆங்கிலமே அரசியல் மொழியாகவும் போதனா மொழியாகவும் இருந்தாக வேண்டும் என்றும் ஆங்கில எழுத்துக்கள் தமிழ் நெடுங்கடக்கு எழுத்துக்களாகுவது அவசியம் என்றும் ஆங்கிலமே நம் பேச்சு மொழியாவது நன்மை பயக்கும் நலம் பயக்கும் என்றும் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு அவர் எழுதியிருக்கிறாரு. இது 1962ல.
ஸோ ஆங்கிலம் இருமொழி கொள்கையின் தமிழ்நாட்டில் நம்ம தமிழையும் ஆங்கிலத்தையும் படித்ததுனால தான் நம்ம இன்றைய நிலைக்கு நம்ம இருக்கிறோம். ஒருவேளை மும்மொழி கொள்கையாக இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உங்க கற்பனைக்கே நான் விட்டுறேன். இந்த மாதிரி தமிழை விமர்சித்து தமிழ் உயர வேண்டும் அப்படிங்கிற சிந்தனையோட தான் பெரியார் இருந்தாரு. என்னதான் அவர் விமர்சித்தாலும் மறைமலையடிகளுக்கு ஒரு பிரச்சனைன்னா பெரியார் தான் போய் நின்னாரு. திருவிக்காவுக்கு ஒரு பிரச்சனைன்னா பெரியார் தான் போய் நின்னாரு. பெரியார் பின்னாடியே நின்று பெரியாரின் கருத்துக்களை கவிதை வடிவுல தந்தவர் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. இன்னும் ஒரு படி மேல போகணும்னா அன்னைக்கு சமஸ்கிருதம் தெரிஞ்சவங்களுக்கும் தமிழ் புலவர்களுக்கும் சரியான ஊதியம் இல்லை. சமஸ்கிருதம் தெரிஞ்சிருந்தா அவங்களுக்கு சம்பளம் அதிகம், தமிழ் புலவர்களுக்கு சம்பளம் குறைவு. இவர்களுக்காக போராடி தமிழ் புலவர்களுக்கும் ஈக்குவலா ஊதியம் தர வேண்டும் போராடியவர் தந்தை பெரியார் அவர்கள். அன்னக்காவடி பஞ்சாங்க பார்ப்பான் மகன் ஆங்கிலம் படித்து சுப்ரீம் கோர்ட் நீதிபதி ஆகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க என்ன சொல்றாருன்னா, அவங்கெல்லாம் வந்து ஒரு சாதாரண பஞ்சம் பிழைக்கு வந்தாலும், அவங்க வந்து சாதாரண வேலையில இருந்தாலும் தன்னுடைய மகனை நல்லா படிக்க வச்சு ஆங்கிலம் படிக்க வச்சு அவங்கள உயர வச்சிடுறாங்க. அவங்கள பார்த்து நீங்களும் ஆங்கிலம் படிங்கடா அப்படிங்கிறதான் பெரியாரோட கருத்தா இருந்துச்சு. இன்னைக்கு எத்தனை நீதிபதிகள், இன்னைக்கு கடந்த 50-60 வருஷத்துல இந்த திராவிட கட்சியோட ஆட்சியில எண்ணற்ற நீதியரசர்களை நம்ம பார்த்திருக்கோம், எண்ணற்ற IAS ஆபீசர்களை பார்த்திருக்கோம். அவங்க எல்லாம் பெரியாரின் பார்வையிலேருந்து மேல வந்தவங்க. அவங்க என்ன பண்றாங்க, மறுபடியும் நமக்கான அந்த வேலையை செய்யறாங்க. சட்டநாதன் கமிஷன் எழுதின சட்டநாதன் அவருடைய புத்தகத்தை சொல்லியிருக்க பிளைன் ஸ்பீக்கிங் சூத்ராஸ் லைஃப் அப்படின்னு சட்டநாதனுடைய புத்தகம் இருக்கு. வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த புத்தகத்தை படிச்சு பாருங்க. எப்படி இருந்துச்சு 100 ஆண்டுகளுக்கு முன்னால, அவர் படிச்சு இப்படி மேல வந்தாரு, என்ன மாதிரியான ஒடுக்குமுறையை சந்திச்சாரு. அதே சட்டநாதன் தான் பின்னாடி BC MBCக்கு பிற்படுத்தப்பட்ட கமிஷன், சட்டநாதன் கமிஷன் கலைஞரோட ஆட்சியில அவர் தான் கொண்டு வந்து கொடுக்கிறாரு. ஸோ இப்படியான ஒரு மாற்றத்தை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இப்படியான வரலாற்றுலேருந்து நம்ம வந்திருக்கோம் அப்படிங்கிற பார்வை நமக்கு முக்கியம். பெரியாரை குறித்த இந்த பர்டிகுலரான கட்டுரை நான் சமீபத்திலாம் வாசித்தேன். யாருக்குன்னு இந்த கட்டுரையை முழுமையாக வாசிக்கணும் அப்படின்னா பெரியார் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு டிஎம்ல அனுப்புகிறேன். இப்படியெல்லாம் தமிழ் மேலே ரொம்ப அக்கறையோடு பேசுகிற நிதியமைச்சர் அவங்களுடைய கூட்டணியில் இருக்கிற ஆட்சியில தான் 2021க்கு முன்னாடி அதிமுக ஆட்சியில் திரு எடப்பாடி அவர்களோட ஆட்சியில தான் தமிழ் படிக்காமையே தமிழ்நாட்டு உத்தியோகத்தில் யார் வேணாலும் சேரலாம் அப்படிங்கிற ஒரு ரூலை அவங்க தான் கொண்டு வந்தாங்க. பாஜக சொல்லாமல் எடப்பாடி பண்ணியிருக்க மாட்டார். ஸோ தமிழ் படிக்காமல் தமிழ்நாட்டில் வேலை செய்யணும் அப்படின்னா அந்த வேலைக்கு யார் வருவா? இதுதான் தமிழை காக்கிற லட்சணமா அப்படின்னு நம்ம கேட்காம இருக்க முடியாது. ஸோ இவங்க நமக்கு தமிழ் பற்றை குறித்து பாடம் எடுக்க வேணாம். அவங்களுக்கான சரியான பதிலடியை கமல் கொடுத்திருக்கிறார். மொழி அப்படிங்கிறது நம்மளை வளர்க்கக்கூடியது. மொழியை நாம் காக்கணும் அப்படிங்கிறது முக்கியமானது தான். குறிப்பாக தாய்மொழியை காக்கணும். தமிழர்களாகிய நாம் தமிழ் மொழியை காக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய கடமை தான். ஆனால் நாம் உயரணும், தமிழர்கள் உயர்ந்த இடத்தில் இருக்கணும், அதோடு சேர்ந்து தமிழையும் காக்கப்படணும் அப்படிங்கிறது தான் பெரியாரோட பார்வை. அதைத்தான் பகுத்தறிந்து பார்க்கக்கூடிய தமிழர்கள் அனைவருடைய பார்வையாகவும் இருக்கும். தமிழ் வாழட்டும், தமிழனும் வாழ்வான், தமிழ் வெல்லும். நன்றி.